திருவாரூரில் கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடியை காவல்துறையினர் சுட்டுப்பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே களப்பால் பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் சில தினங்களுக்கு முன்பு மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஏற்கனவே ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் முக்கிய குற்றவாளியான மனோ நிர்மல்ராஜ் மற்றும் அவரது நண்பர்களை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் மனோ நிர்மல்ராஜ் உள்ளிட்ட ஆறு பேர் நீடாமங்கலம் அருகே ஆதனூர் பகுதியில் பதுங்கியிருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்று அதிரடி சோதனை மேற்கொண்ட போலீசார் ஐந்து பேரை கைது செய்தனர். மனோ நிர்மல்ராஜ் மட்டும் அங்கிருந்து தப்பிச் சென்றார். இதையடுத்து அவர் இருக்கும் இடம் தெரிந்து போலீசார் சென்றபோது காவலர் விக்னேஷை ரவுடி மனோ நிர்மல்ராஜ் அரிவாளால் வெட்டியதாக தெரிகிறது. இதையடுத்து நீடாமங்கலம் உதவி ஆய்வாளர் சந்தோஷ்குமார் நிர்மல்ராஜின் வலது காலில் துப்பாக்கியால் சுட்டு அவரை பிடித்தார்.
தயவுசெய்து சரணடைஞ்சு விடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. முடியாதுன்னொடனே மேலே வாழ வானத்தை நோக்கி ஒரு தடவை சுட்டிருக்காரு. அதையும் ஏற்காமல் மறுபடியும் அவர் முன்னோக்கி வந்து காவலர்களை வந்து அவருடைய வலது கையில் வந்து வெட்டியிருக்காரு. உடனடியாக வேறு வழி இல்லாமல் தற்காப்பிற்காக உதவி ஆய்வாளர் வந்து அவருடைய காலில் காலில் வந்து சுட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
ரவுடி மனோ நிர்மல்ராஜ் மற்றும் காவலர் விக்னேஷ் ஆகிய இருவரும் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
Sun News WhatsApp சேனலை ஃபாலோ செய்யுங்கள். கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.